தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருக்கு சிலை வைக்கும் கருத்து பொய்யானது, சந்திரசேகர் மறுப்பு. ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் யாழ் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. ராஜபக்சர்களை சிறைக்கு அனுப்பினால் தீர்வு கிடைக்காது என்கிறார் நாமல் ராஜபக்ஷ. இலங்கை தொடர்பில் ஆராய உள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு. குப்பைக்கு வைத்த தீயினால் எரிந்து நாசமாகிய உடைமைகள். பிள்ளையான் தரப்பின் இராணுவ பிரிவை தேடும் புலனாய்வுத் துறையினர். தமிழர் பகுதியில் அதிக போதைப்பொருள் பாவனையால் இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு. நல்லூர் ஆலயத்தின் புனித தன்மைக்கு சவாலாக மாறியுள்ள அசைவ உணவகம். அனுர அரசுக்கு அழுத்தம் கொடுங்கள், தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகரிடம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தல். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் தான் ஒருபொழுதும் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மறுப்பு தெரிவித்துள்ளார். நாட்டில் நல்லுறவை கட்டியெழுப்பதற்கு நாம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை தடுப்பதற்கு எதிர்க்கட்சியினர் மேற்கொள்கின்ற பொய் பிரச்சாரம் இதுவென்றும் அவர் கூறினார். நாடாளுமன்றத்தில் ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை குறிப்பிட்டு உரையாற்றிய போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தான் சபையில் இல்லாத சந்தர்ப்பத்தில் ஹர்ஷன ராஜகருணா MP தவறான கூற்றொன்றை கூறியதாக தெரிவித்துள்ளார் எனவும் சந்திரசேகர் விளக்கியுள்ளார். வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பாக தான் சபையில் தெரிவித்ததாகவும் அர்ச்சுனா MP அதை அவருக்கு கூறியதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனினும் எந்த சந்தர்ப்பத்திலும் தான் அவ்வாறு எதையும் கூறவில்லை என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் நேற்று மாலை யாழ் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு சென்று முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளனர். ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பல்வேறு பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி 9வது நாளாக தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிறுவனத்தின் பணிப்பாளர் யாட்சன் பிகிராடோ தலைமையில் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பணியாளர்கள் 4 பேர் யாழ் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளனர். குறித்த உப்பளத்தில் தற்போதுள்ள பொது முகாமையாளர், முகாமைத்துவ பிரிவினர், உதவி முகாமையாளர், மேற்பார்வையாளர்கள் உள்ளிட்ட பலர் தம்மை பழிவாங்குவது போன்று செயற்படுகிறார்கள். எமக்கு உரிய வகையில் வேலைகளை வழங்குவதில்லை. எமக்கான மருத்துவ வசதிகள் உப்பளத்தில் இல்லை. குடிநீர் பிரச்சினை காணப்படுகிறது. குடிநீர் வெளியே உள்ள தாங்கியிலிருந்துதான் உள்ளே எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த மாதம் தொடங்கியது வரை எமக்கு 4 நாட்கள் வேலை வழங்கப்பட்டது. 10 நாட்கள் வேலை இல்லாமல் இருக்கிறோம். இதைவிட இந்த மாதம் வேலை செய்யாத ஊழியர்கள் கூட காணப்படுகிறார்கள். மனித வலு இருக்கும் போது இயந்திர வலுவை பயன்படுத்துகிறார்கள். வேலை செய்யும் எமக்கு சீருடைகள், பாதுகாப்பு கவசங்கள் வழங்கப்படுவதில்லை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர்.
ராஜபக்சர்களை சிறைக்கு அனுப்பினால் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்வதற்கு அரசாங்கம் இதுவரை என்ன நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது? உப்பு பிரச்சினைக்கு தீர்வு காணாதவர்கள் வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்வது சந்தேகத்துக்குரியதே. நாட்டு மக்கள் மரமுந்திரிகை சாப்பிடுவதைப் போல உப்பு சாப்பிடுவதில்லை என்று அரசாங்கம் பொறுப்பற்ற வகையில் பதிலளிக்கிறது. உணவின் அடிப்படை பொருள் உப்பாகும். ஆகவே உப்பு உற்பத்தியில் தோற்றம் பெற்றுள்ள பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காணுங்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நானும் இராணுவ வீரன் என்று குறிப்பிட்டுக் கொண்டு திரிந்தவர்கள் தற்பொழுது தலைமறைவாகியுள்ளனர். இராணுவத்தில் சேவையாற்றிய பலர் இன்று ஆளும் தரப்பில் உள்ளனர். பலர் பதில் அமைச்சர்களாக உள்ளனர். இராணுவ வீரர்களை வீரர்கள் என்று குறிப்பிடும் தற்துணிப்பு இவர்களுக்கு கிடையாது. தேர்தலுக்கு முன்னர் இராணுவ வீரர்களை சிப்பாய் என்று குறிப்பிடவில்லை. அரசாங்கத்தின் பலவீனம் மற்றும் குறைபாடுகளை எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டும் போது அதை அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் எதிர்க்கட்சியினர் இலக்கு வைக்கப்படுகிறார்கள். எம்மை சிறைக்கு அனுப்பி அடிப்படை மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது. எம்மீது முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை நீதிமன்றத்தின் ஊடாக தீர்த்துக் கொள்ளுகிறோம். சமூக கட்டமைப்பில் நிலவும் அடிப்படை பிரச்சனைகளுக்கு ராஜபக்சர்கள் காரணம். கடந்த அரசாங்கம் காரணம் என்று ஆட்சிக்கு வந்தவுடன் குற்றம் சாட்டினீர்கள். இனியும் இந்த குற்றச்சாட்டு செல்வாக்கு செலுத்தாது. ஏனென்றால் 6 மாதங்கள் கடந்துவிட்டன. எனவே போலியாக விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள் என அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு எதிர்வரும் வாரங்களில் கூடி இலங்கை தொடர்பில் ஆராய உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பணியாளர்களுக்கும் இலங்கை அதிகாரிகளுக்கும் இடையில் எட்டப்பட்ட பணியாளர் நிலை ஒப்பந்தத்தை அங்கீகரிப்பது குறித்து இதன்போது தீர்மானிக்கப்படும் என நிதியத்தின் பேச்சாளர் ஜூலி கோசாக் தெரிவித்தார். வாஷிங்டனில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்நிலையில் இலங்கையில் மின்சார செலவு மீட்பு விலையை மீட்டெடுத்து மற்றும் மின்சார விலை சரி செய்தல் பொறிமுறை ஆகியன சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழுவின் ஒப்புதலுக்கு முக்கியமான நிபந்தனைகளாகும் என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டினார். முல்லைத்தீவில் கடற்படையினர் குப்பைக்கு வைத்த தீயினால் கடற்தொழிலாளர் ஒருவரின் வாடி எரிந்து முற்றிலும் சேதமடைந்துள்ளது. நேற்று மாலை 5 மணியளவில் முல்லைத்தீவு செல்வபுரம் பகுதியில் அமைந்துள்ள கடலோர கண்காணிப்பு கடற்படை முகாமின் குப்பைக்கு வைத்த தீயே இவ்வாறு பரவியுள்ளது. மேலும் கடற்படையினரின் காணிக்குள் நின்ற பனை மரங்களும் எரிந்து நாசமாகியுள்ளது. குறித்த கடற்படை முகாமில் குப்பைக்கு தீ வைத்துள்ளனர். இந்த தீயானது பரவி கடற்படை முகாமில் நின்ற பனை மரங்களில் பரவியுள்ளதோடு தீ காற்றில் பரவி கடற்கரையில் வாடி அமைத்து தொழில் செய்து வந்த ஒருவரின் வாடி மீது விழுந்துள்ளது. இதில் வாடி முற்றுமுழுதாக எரிந்து நாசமாகியுள்ளது. அதில் பெறுமதியுடைய பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து பரவிய தீ கடற்கரை பகுதிகளில் கடற்றொழிலாளர்கள் அமைந்த கொட்டில்களிலும் பரவியுள்ளது. சம்பவம் தொடர்பில் அறிந்த செல்வபுரம் கடற்கரையில் நின்ற இளைஞர்கள் தீவிரமாக செயற்பட்டதோடு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் வாடி முற்றுமுழுதாக இருந்த கடற்றொழிலாளியின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவின் அடிப்படையில் தற்போது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் விசாரிக்கப்பட்டு வருகிறார். இதன்படி தற்பொழுது சட்ட பிரதிநிதிகள் அல்லது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களை தவிர வேறு எவரும் சந்திரகாந்தனோடு உரையாடல்களில் ஈடுபடுவதை சிஐடி தரப்பு மறுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அரசாங்க அதிகாரிகளின் எதிர்ப்பு கூற்றுக்கள் இருந்த போதிலும் கம்மன்பில பிள்ளையானை ஆதரித்து ஒரு பொது பிரச்சாரத்தை தொடங்கினார். அவரின் தடுப்பு காவல் 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலோடு எந்த தொடர்பும் இல்லை என்றும் வலியுறுத்தியுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் அதிகளவான ஐஸ் போதைப் பொருளை நுகர்ந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. 23 வயதுடைய 10ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவரே உயிரிழந்தார். 10ஆம் வட்டாரம் என்ற இடத்தில் நண்பர்கள் மூவர் ஐஸ் போதைப்பொருள் பாவித்து வந்துள்ளனர். இதில் ஒருவர் அதிகளவான ஐஸ் போதைப்பொருளை உட்கொண்ட நிலையில் மயங்கி விழுந்துள்ளார். சம்பவத்தை தொடர்ந்து ஏனைய இருவரும் குறித்த நபர் மயங்கி விழுந்ததை பார்த்து குறித்த பகுதியிலிருந்து வெளியேறியுள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் பச்சை காட்டுக்குள் மயங்கி விழுந்து கிடந்த இளைஞனை மீட்டு புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்தனர். இந்நிலையில் குறித்த நபர் உயிரிழந்ததோடு அவரின் உடலம் புதுக்குடியிருப்பு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் புனிதத்தன்மைக்கு தற்போது சவாலாக அந்த சூழலில் அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகம் மாறியுள்ளதாக யாழ் மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் வரதராஜன் பார்த்திபன் தெரிவித்தார். நல்லூர் ஆலய சூழலில் புதிதாக திறக்கப்பட்ட அசைவ உணவக விவகாரம் தொடர்பில் தன்னுடைய முகநூல் பதிவில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். நல்லூர் கந்தசாமி ஆலய வருடாந்த பெருவிழா எதிர்வரும் ஜூலை 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. தொடர்ந்து 25 தினங்கள் நடைபெறவுள்ள நிலையில் ஆலய சம்பிரதாய முறைப்படி முதலாவது காளாஞ்சி யாழ்ப்பாண மாநகர சபைக்கு எதிர்வரும் 27ஆம் தேதி காலை 10 மணிக்கு வழங்கப்பட உள்ளது. அந்த புனிதத்தன்மையை முன்னாள் ஆணையாளர்களாக இருக்கட்டும், முன்னாள் முதல்வர்களாக இருக்கட்டும், அவர்கள் தொடர்ந்து புனிதத்தன்மையை பேணி வந்தார்கள் என்பது கடந்த கால வரலாறு. நல்லூர் கந்தப்பெருமானின் பெருந்திருவிழாவுக்காக யாழ் மாநகர சபைக்கு காளாஞ்சி வழங்கும் நிகழ்வுக்காக யாழ் மாநகர சபை வாழை தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு அந்த பகுதியெங்கும் தண்ணீர் தெளிக்கப்பட்டு அந்த பகுதியின் புனிதத்தன்மை பேணப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கில் காணி அபகரிப்பு நோக்கத்துக்காக அரசு வெளியிட்ட வர்த்தமானியை உடன் ரத்து செய்ய தென்னாப்பிரிக்க அரசு இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகரிடம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். மேலும் குருந்தூர் மலையில் நீதிக்கு புறம்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 2 விவசாயிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்றும், தையிட்டியில் தனியார் காணியில் அமைக்கப்பட்ட சட்டவிரோத விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று காலை கொழும்பில் உள்ள தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் நடைபெற்றுள்ளது. அதன்பின் அவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே இவ்வாறு தெரிவித்தார்.